என்பது மிக மிக எளிதான ஒன்று. சூதினால் வெல்வது மிக எளிது. 1000 தந்திரங்கள் நமக்கு தெரியும், 1000 வழிமுறைகள் நமக்கு தெரியும். தோற்பவர்களை பார்த்து ஏமாளிகள் என்று சிலர் நினைத்துக் கொள்கிறார்கள். இல்லை நண்பர்களே, அவர்கள் வெற்றிக்கான சூத்திரங்கள் தெரியாமல் தோற்கவில்லை. நன்றாக யோசித்து பாருங்கள். நாம் இது எனக்கு வேண்டாம் என்று சொல்வது என்பது அது என்னால் முடியாது என்பதால் அல்ல, அது எனக்கு உகந்தது அல்ல, என்னுடைய அறத்திற்கு அது உகந்தது அல்ல என்பதால் நான் அதை புறக்கணித்து விட்டு வந்திருக்கிறோம்.